அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அரசு அச்சகம் உள்ளிட்ட தரப்பினர் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. பாராளுமன்றம் இன்று கூடுகின்றது. நூற்றி அறுபது அரசு சேவைகளின் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்துள்ள சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் தொடர்கின்றது. பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களும் இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில். யுக்ரைனில் உள்ள சிறுவர் வைத்தியசாலை ஒன்றின் மீது ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் முப்பத்தாறு பேர் உயிரிழப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. அரசு சேவையின் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைவாக பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களும் இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். அரசு சேவையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கான கொடுப்பனவு இருபத்தையாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆதரவு தெரிவித்து இன்று சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் நேற்று சுட்டிக்காட்டியுள்ளது.
விசேஷமாக இன்றைய தினம் அரச ஊழியர்கள் எல்லோரும் சுவை நிலைவு போட்டிருக்கிறாங்க. ஆசிரியர் அதிபர்கள் சுவை நிலைவு போடுறது நாளை தினம் ஒன்பதாம் தேதி. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசு ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடுக்கான தீர்வு ஒன்று வழங்காததை, அடுத்தது பெற்றோட கல்வி சுமையை அதிகரிச்சிருக்கிறது. அடுத்த பக்கத்தால் ரணில் ராஜபக்ச அரசு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காம இந்த செயல்பாடுகளை அடக்கிறதுக்காக கொண்டு போற செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறதுக்காக தான் நாளை தினம் நாங்கள் இந்த சுவை நிலைவு போராட்டம் செய்கிறோம்.
இதேவேளை கல்விசாரா ஊழியர் சங்கமும் இன்று சுகையின விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதனிடையே நேற்று பிற்பகல் கல்வி அமைச்சருக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இதனிடையே இந்த வாரத்தில் பாடசாலை நடவடிக்கைகளை பெற்றோர்களின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்குமாறு கல்வி அமைச்சு அதிபர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. ஆசிரியர்களினால் முன்னெடுக்கப்படவுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய பாடசாலைகளின் செயற்பாடுகளை இடையூறு இன்றி முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அரசு அச்சகம், போலீஸ் மா அதிபர் மற்றும் தபால் மா அதிபர் ஆகியோர் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் எதிர்வரும் பதினேழாம் தேதிக்கு பின்னர் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவுள்ளது. இதற்கமைய இந்த மாதம் நிறைவடைவதற்கு முன்னதாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் தினத்தை அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பினை சான்றுபடுத்தும் நடவடிக்கைகள் தற்போது நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் டாப்பினை பகிரங்கமாக காட்சிப்படுத்தும் நடவடிக்கை இந்த வார இறுதிக்குள் முன்னெடுக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ඔබේ අතට හුරු කතිරේ ගහන්න ඉක්මන් දිනයක් එනවා.
உங்கள் எதிர்பார்ப்பினை நிறுத்த முடியாது.
මේ දාහත් වෙනිදා මැතිවරණ කොමිසම ගැන බලය එනවා.
விரைவில் தேர்தல் ஒன்று நடைபெறும். எதிர்வரும் பதினேழாம் தேதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கான தினத்தை அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைக்கும்.
ඡන්දේ පවත්වන දින වකවානු ප්‍රකාශ කරන්න. එන දැන් සියලුම බැරියර් කඩාගෙන ඇවිල්ලා තියෙන්නේ.
அனைத்து தடைகளும் அகற்றப்பட்டு இறுதி கட்டத்திற்கு வந்துள்ளோம்.
දැන් අවසන් සටනට තියෙන්නේ. ඇවිල්ලා ඉන්නේ නෑ.
இறுதி கட்டத்திற்கு வந்தாலும் அவர்கள் கைவிடப்பட போவதில்லை.
දැන් එනකොට ඒ කට්ටිය ඒ කට්ටියත් කරගන්නවා, ඔක්කොම සල්ලි බෙදෙන්නේ නෑ.
பணத்தை வழங்குவார்கள், அரிசி வழங்குவார்கள். ஆனால் எங்களிடம் மக்கள் பலம் மாத்திரமே உள்ளது.
හාල් බෙදයි, උළුගල් බෙදයි, ඔක්කොම කරගෙන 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 දැන් අපට තියෙන්නේ එක බලයයි.
நீங்களே தீர்மானியுங்கள்.
රනිල්ලගේ රාජපක්ෂලගේ ප්ලෑන් එක තියෙන්නේ තව කොහොමත් මේ රට කෙලවන්නේ කොහොමද කියලා.
ரணில் ராஜபக்சவினருக்கு இன்னும் நாட்டை எவ்வாறு குழப்ப முடியும் என்ற திட்டமே உள்ளது.
තව තව හොරකම් කරන්නේ කොහොමද කියලා.
மேலும் எவ்வாறு திருட முடியும், ஊழல் செய்ய முடியும் என பார்க்கின்றனர்.
දූෂණය කරන්නේ කොහොමද කියලා. තමන්ගේ වලල්ල කොහොමද පරිස්සම් කරගන්නේ කියලා.
தமது சொத்துக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பில் சிந்திக்கின்றனர்.
ඒක නිසා තමයි දැන් මීට දවස් දෙකකට ඉස්සෙල්ලා අර රත්තරන්ගේ විසිහත් වෙනි දේශපාලන වැඩපිළිවෙලට ගිහිල්ලා රනිල් මැතිතුමා ඔප්පු කරා අපි ඔක්කොම යාළුවෝ තමයි, අපි ඔක්කොම රැයට හම්බ වෙනවා, දවල්ට හම්බ වෙනවා, බොරුවට තමයි ටෝක් එක දාන්නේ කියලා.
அதனை உறுதிப்படுத்தும் வகையில் இரண்டு தினங்களுக்கு முன்னர் ரோஹித குணவர்த்தனவின் இருபத்தி ஏழாவது வருட அரசியல் நிகழ்வில் நாங்கள் அனைவரும் நண்பர்கள் என கூறினார். நாங்கள் காலையில் சந்திப்போம், இரவில் சந்திப்போம் என ரணிலே கூறினார். நான் அல்ல.
මම නෙමෙයි රනිල්ම මාලිගාව ඇතුලේ මොනතරම් කුමන්ත්‍රණ කරත් ඒවා දැන් අධිකරණය ඇතුලේ ජනතාව ඇතුලේ පරාජය වෙන කාලේ තමයි ඔබතුමාගේ කාලේ ඉවරයි.
மாளிகைக்குள் என்ன சூழ்ச்சியை முன்னெடுத்தாலும் அது நீதிமன்றத்திலும் மக்கள் மத்தியிலும் தோற்றுப்போகும் காலமே வந்துள்ளது. உங்களுடைய காலம் முடிந்துவிட்டது. நீங்கள் காலாவதியாகிவிட்டீர்கள். இந்த நாட்டின் இளைஞர்கள், யுவதிகள், வயதானவர்கள் எழுபத்தி ஆறு வருட ரணில் ராஜபக்சாக்களின் திருட்டு அரசியலை நிறுத்த முன்வந்துள்ளனர்.
ඔබට එක්ස්පයර් වෙලා තියෙන්නේ. ඕගොල්ලෝ හිතනවා අපේ රටේ තරුණයෝ, අපේ රටේ වැඩිහිටියෝ, අපේ රටේ ආගමික සියලු දෙනා මැදිහත් වෙලා තියෙන්නේ අවුරුදු හැත්තෑහයක් රනිල්ලා රාජපක්ෂලා කරපු මේ මජර දේශපාලන සංස්කෘතිය අවසන් කරන්න.
மக்கள் பலம்.
பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. தொலைத்தொடர்பு சட்டம் மூலம் இன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசு கணக்குகள் தொடர்பான தெரிவுக்குழு, வலுசக்தி மற்றும் போக்குவரத்து தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு, அரசு நிதி தொடர்பான செயற்குழு ஆகியனவும் பாராளுமன்ற வளாகத்தில் இன்று கூடவுள்ளன. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியிலிருந்து தலவாக்கலை ஃபயாவல் தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் உள்ள பாலத்தை புனரமைத்து தருமாறு கோரி மக்கள் நேற்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியிலிருந்து தலவாக்கலை ஃபேவில் தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதியில் காணப்படும் பழமை வாய்ந்த பாலம் இதுவாகும். இந்த பாலத்தை நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் குறித்த பாலம் சேதமடைந்து காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பாலத்தை புனரமைத்து தருமாறு கோரி குறித்த பிரதேச மக்கள் நேற்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணத்தியாலங்கள் குறித்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
போராடுவோம், பாலத்துக்காக போராடுவோம். பிள்ளைங்க நானூறு ஐநூறு பிள்ளைங்க ஸ்கூல் காலையிலையும் போகுது, அன்றைக்கு ஸ்கூல் விட்டு வரையில பெரு சிரமத்தில் மத்தியில் தான் வாழ்கிறோம் நாங்கள். இந்த பாலத்துக்கு மூணு கொலனி, பாமஸ்டன் கொலனி, பேவல் அனைத்து பேரும் இந்த ரோட்டில் தான் நடக்கிறோம். பெரு சிரமத்துக்கு நாங்கள் டவுனுக்கு போயிட்டு வந்தாலும், நோயாளிகளை கொண்டு போகிறதுனாலும், பபா கடைக்கு இருக்கவங்களை கொண்டு போகிறதுனாலும் நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு தான் கொண்டு போகிறோம். எத்தனையோ உயிர்கள் போயிருக்கு இந்த பாலத்தை நம்பி போய்.
செஞ்சு கொடுங்க. பாலம் இல்லாம எங்களுக்கு எங்கேயும் ரோட்டு இல்ல, போறதுக்கு ரோட்டு இல்ல. பாலம் அந்த ரோட்டு இதுகளை செஞ்சு கொடுங்க, தயவு செய்து செஞ்சு கொடுங்க. ஆளுங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இதே ரோட்ல தான் போறாங்க வராங்க.
துறமாறு வந்து இதை காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை கொழுந்து மட்டும்தான். நாங்கள் உழைச்சி கொடுக்கறது கொழுந்து எடுத்து கொட்டுறது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை.
இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ராணுவ கடன் ஒப்பந்தத்தை போலந்துக்கு வழங்க அமெரிக்கா தீர்மானம். யுக்ரைனில் உள்ள சிறுவர் வைத்தியசாலையொன்றின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் முப்பத்தாறு பேர் உயிரிழப்பு. கனமழையால் இந்தியாவில் உள்ள மும்பை பகுதிக்கு சிவப்பு அபாய எச்சரிக்கை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Defense announced on July first, twenty twenty-four, that Poland will receive a two billion dollars, one billion zloty, loan from the United States to finance the acquisition of American air and missile defense systems.
போலந்துக்கான இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ராணுவ கடன் ஒப்பந்தத்தை America அறிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஐரோப்பிய நாட்டில் உள்ள பெரிய நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதியாக போலந்துடன் இரண்டாவது இரண்டு Billion America dollar வெளிநாட்டு ராணுவ நிதியுதவி நேரடி கடன் ஒப்பந்தத்தை America நேற்று அறிவித்துள்ளது.
This significant financial support underscores the deepening strategic relationship between the two nations. This loan, provided under the Foreign Military Financing F M F program, marks the second of its kind following a similar agreement last September.
இதில் அமெரிக்காவுக்கான பாதுகாப்பு உபகரணங்களை கொள்வனவு செய்வதும் உள்ளடங்கும் என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
The Ministry of Defense highlighted this loan as an expression of the continuously developing strategic relationship between Poland and the United States.
இதில் Poland F thirty five விமானங்கள், Patriot ஏவுகணை அமைப்புகள் மற்றும் தாங்கிகள் என்பனவும் உள்ளடங்குகின்றன.
The F M F program, which grants loans only to selected U S allies, aims to bolster defense cooperation.
இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட இரண்டு billion America dollar ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு September மாதம் கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
Poland's Ministry of Defense emphasized the favorable terms of this agreement, although specific details were not disclosed.
ரஷ்யா நேற்று யுக்ரைன் தலைநகர் கியூவில் உள்ள சிறுவர் வைத்தியசாலையொன்றின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன் பின்னர் யுக்ரைனில் உள்ள பிற நகரங்கள் மீதும் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல்களினால் முப்பத்தாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே கீவ் நகரில் உள்ள சிறுவர் வைத்தியசாலையை தாக்கப்பட்டமை தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவையில் இன்று பேசப்படவுள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகளின் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனி குட்டேரஸ் ரஷ்யாவின் இந்த தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
At least twenty people attacks caused significant damage and sent plumes of smoke billowing over the city.
கனமழையினால் மராட்டியில் உள்ள மும்பை விமான நிலையம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மும்பை விமான நிலையத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் நேற்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் விமான சேவை பாதிப்பால் இருபத்தேழு விமானங்கள் அருகில் உள்ள விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே மராட்டியில் உள்ள மும்பை, ராய்காட், ரத்னகிரி மற்றும் சிந்தூர் உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை குறித்த பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் பரீட்சைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.